அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தியை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருவாய்த்துறை சம்பந்தமான சான்றிதழ்களை ஒன்று தான் இந்த வாரிசு சான்றிதழ். இந்த வாரிசு சான்றிதழ் எதற்காக பெறப்படுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மேக்சிமம் நம்மளுடைய தந்தையுடைய சொத்தை நம்ம பேருக்கு மாற்றுவதற்கு நாம் தான் அந்த தந்தைக்கு பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி இத்தனை பேர் இருக்கோம்னு சொல்லி அரசாங்கத்திட்டேருந்து நம்ம ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினா தான் தந்தை பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நம்ம பேருக்கு வந்து அதை மாற்றிக்க முடியும். ஸோ அதற்காக வந்து வாரிசு சான்றிதழ் அதுக்கு மட்டும் இல்லை, பல விஷயங்களுக்கு. அதே மாதிரி பேங்கில் வந்து நம்முடைய தந்தையோ தாயோ பணம் வந்து வச்சுருந்தாங்க, நகை வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம மீட்கணும் அப்படின்னா நம்ம தான் வாரிசு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த சான்றிதழ் அவசியமாக இருக்குது. இந்த சான்றிதழ்களை கேட்டு வந்து நம்ம வருவாய்த்துறைகிட்ட தான் நம்ம விண்ணப்பிக்கிறோம். விஓ, ஆர்ஐ, தாசில்தார் 3 பேர் வந்து அவங்க வந்து இந்த சான்றிதழுக்கு நம்ம சைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலமாக நிறைய இடங்கள்ல போலியான சான்றிதழ் கொடுக்கப்படுகிற குற்றச்சாட்டுகள் வந்து அதிக அளவில் இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது வாரிசு சான்றிதழ் கூட போலியாக கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு. அது குறித்து கூட செய்திகள் வந்து போன வாரம் வெளியில் வந்துச்சு. நான் ஒரு கேள்விப்படுதலின் அடிப்படையில் தான் வந்து நான் வந்து அந்த வீடியோ பதிந்திருந்தேன். ஆனால் செய்திகளை பார்க்கும்போது அது ஊர்ஜிதமான உண்மை அப்படிங்கிறத ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திருந்துச்சு. போலி வாரிசு சான்றிதழ், போலி இறப்பு சான்றிதழ், போலி பிறப்பு சான்றிதழ், அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ இன்னைக்கு வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய அவேர்னஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரிசு சான்றிதழ் விண்ணப்பிக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் உங்களுடன் உடன் பிறந்தவர்களை மறைத்து விட்டு நாங்கள் மட்டும்தான் வாரிசு எங்கள் தந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அப்ளை பண்ணால் இப்போ உங்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லி ஐகோர்ட் வந்து ஒரு உத்தரவை தமிழக அரசுக்கு பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அது குறித்த ஒரு விரிவான தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலத்தில் வந்து நம்ம இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம வந்து தற்போது வந்து கண் சிகிச்சைக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். நான் அதை குறித்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன். எண்ணற்ற உறவுகள் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. இதை தாண்டி வந்து நம்ம எந்த மாதிரி சிகிச்சை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத குறித்து நான் உங்களுக்கு நாங்கள் போயிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ எந்த மாதிரி சிகிச்சைகள் வந்து நமக்கு பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ் வைக்கிற மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நான் நினச்சது வந்து 30லேருந்து 40 இந்த லெவலில் தான் வரும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா லென்ஸ் மட்டுமே 31,000 அப்படின்னு சொல்லிட்டாங்க ஒரு கண்ணுக்கு. ஸோ லென்ஸ் மட்டுமே 62க்கு மேலே போயிடுச்சு. அப்படி ஆப்ரேஷன் செலவு, போக்குவரத்து அது இதுன்னு பார்த்தீங்கன்னா நெருக்கி ஒரு 75-80 வந்து தொற்றுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் எண்ணற்ற உறவுகள் வந்து நீங்கள் நம்ம மீது வைத்த அன்பினால் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேலும் நம்ம கொஞ்சம் பற்றாக்குறை இருக்குது, அதை கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நான் வெளியில் சரி பண்ண முயற்சிறேன். இல்லை பிரதர் நாங்களே சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் அது தொடர்பான தகவல் கொடுத்துருக்கேன். உறவுகள் வந்து மறக்காமல் பாருங்கள். நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் தான் நம்ம வருகிற சனிக்கிழமை நம்ம வந்து இடது கண்ணும், வருகிற திங்கட்கிழமை நம்மளுடைய வலது கண்ணும் நம்ம வந்து சிகிச்சை பெற இருக்கிறோம். ஸோ உறவுகளுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் ப்ரேயர் பண்ணுங்கள்.
நம்ம ரெக்கவரி ஆகி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் ஆகும். அது வரைக்கும் வந்து செல்ஃபோன் அழைப்புகளை என்னால் ஏற்க முடியாது. நம்ம சேனலில் வீடியோ பதிவுகள் வருவதற்கு குறைவு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வியாழக்கிழமை, அதனால் 2 நாளைக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு இந்த தகவலை கடத்திக்க விரும்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம அந்த கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு சகோதரர் வந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்கன்னா, சகோதரர், என்னுடைய தகப்பனாருக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. இந்த 2 மனைவிகளில் நான் தான் வந்து மூத்த மனைவியோடைய பையன். அப்படி இருக்கும்போது இந்த இரண்டாவது மனைவியோட பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, போய் வாரிசான்று நாங்கள் தான் சொல்லி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நான் போய் கேட்கும்போது விஓ வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அவங்களும் இரண்டாவது மனைவி பிள்ளைங்களையும் வாரிசில் சேர்த்தாதான் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் தருவேங்கிறாரு. இது முறைதானா? ஏன்னா முத முத திருமணமானது எங்கள் அம்மாவை தான் அவர் திருமணமானார். அப்படிங்கிற போது அவங்கெல்லாம் எப்படி இதில் வாரிசாக வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்து திருமண சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் உயிரோடு இருக்கும்போது இன்னொரு திருமணம் பண்ணால் அது செல்லாது. ஆனால் ஒரு பெண் இறந்ததுக்கப்புறம், அவங்க முறைப்படி வந்து இறந்துட்டதுக்கப்புறம் அவங்கள முறைப்படி இரண்டாம் திருமணம் பண்ணால் கண்டிப்பாக அந்த திருமணம் செல்லும். அந்த மனைவி வந்து வாரிசாக வருவாங்க. முறைப்படி திருமணம் பண்ணாமல் முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது ரெண்டாம் மனைவி திருமணம் பண்ணால் அந்த மனைவி வாரிசாக இருக்க மாட்டாங்க. பட் ஆனால் அந்த மனைவி வாரிசு இல்லை அப்படிங்கிற பட்சத்தை நிரூபணமாகுது அப்படின்னா அவங்கள சார்ந்த எல்லாருமே வாரிசு இல்லை அப்படிங்கிற ஒரு நிரூபணத்துக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் நான் ஒரு வழக்கறிஞரை சந்திக்கும் போது நான் பேசினேன். ஆனால் சட்டத்தின் அடிப்படை பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்களோ அத்தனை குழந்தைகளும் அவங்க எந்த விதத்தில் பிறந்தாலும் அவர்கள் வாரிசு தான் அவங்க அப்படிங்கிற ஒரு சட்டம் தான் வந்து நடைமுறையில் இருக்குது. அதனால ஒருத்தருக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 மனைவி இருக்குது, 4 மனைவி இருந்தாலும் கூட அந்த 4 மனைவி 3 மனைவியோட பிள்ளைகள் எல்லாமே, அவருக்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாமே கண்டிப்பாக கம்பல்சரி அவருக்கு வாரிசாக வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை தாண்டி ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு திருமணம் பண்ணாதான் திருமணம் செல்லும். ஸோ ஒருத்தர் உயிரோட இருக்கும்போது இன்னொரு திருமணம் பண்றாங்க அப்படின்னா அந்த திருமணம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது இதுல ஒரு இருக்கக்கூடிய ஒரு உண்மை. இதை உறவுகள் நீங்க புரிந்து கொள்ளுங்க. இப்போ வந்திருக்கிற வழக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில், அதாவது மேட்டுப்பாளையம் பகுதியில் மாரண்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. அவர் ஏன் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் மேட்டுப்பாளைய வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நான் தான் வாரிசு வேணும்னு சொல்லிட்டு அவங்க தந்தை மாரண்ண கவுண்டருக்கு வந்து நான் தான் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாரிசு சான்று கேட்டு அப்ளை பண்ணியிருக்காரு. அதை வந்து வட்டாட்சியர் வந்து நிராகரிச்சிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அவருக்கு மகன்களும் மகள்களும் இருக்காங்க. இவர் ஒருத்தருக்கு மட்டும் வாரிசு சான்று கொடுக்க முடியாது, இவர் ஒருத்தர் மட்டும் தன்னை வாரிசுன்னு சொல்றாரு, ஆகவே வந்து நிராகரிக்கணும்னு சொல்லிட்டு நிராகரிக்கிறாங்க. அந்த நிராகரிப்புக்கு அப்புறம் மாரண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, மதுரை ஹைகோர்ட்டுக்கு வந்து அதை எடுத்துட்டு போறாரு. அந்த பிரச்சனையை எனக்கு வாரிசு சான்று பெற்றுக் கொடுங்கன்னு சொல்லி வழக்கு தாக்கல் பண்றாரு. அந்த வழக்கை வந்து நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியம் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருவாய்த்துறை சார்பில் வந்து அரசு வழக்கறிஞர் வந்து அவங்க ஜாயின் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் தன்னுடைய ரிலேட்டிவ் தன் கூட பிறந்தவர்கள் எல்லாம் மறைச்சிட்டு தனக்கு தான் வாரிசான்று வேணும்னு சொல்லி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் இவருக்கு சர்டிஃபிகேட் வந்து நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எஸ்.எம். சுப்பிரமணியம் நீதியரசர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் வந்து அதிக அளவில் தொடர்ந்துட்டே இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா போலியான வாரிசு சான்றிதழ் வாங்குவதற்கு மக்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தான் கூட பிறந்தவங்களை மறைச்சிட்டு வாரிசாண்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வாரிசார்ந்ததுக்கு வாங்குறதுக்கு யார் யாரெல்லாம் முயற்சி பண்ணி அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க மீது வருவாய்த்துறை அதிகாரிகள் நீங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க, அதாவது மீன் அவங்க மீது நீங்கள் வந்து வழக்கு தொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க இந்திய தண்டனை சட்டத்துக்குள்ளே வருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து ஆள்மாறாட்டம் செய்யக்கூடிய ஒரு குற்றத்துக்குள்ள வரும். ஆகவே வந்து இவங்க மீது நீங்கள் துறை நடவடிக்கை எடுங்க, இவங்க மீது நீங்கள் வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு எஸ்.எம். சுப்பிரமணியம், தமிழக அரசுக்கு ஒரு 5 வாரத்தில் இது சம்பந்தமான ஒரு நோட்டீஸை நீங்கள் எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த சுற்றறிக்கை அந்த தீர்ப்பில் வந்து எழுதுறாரு. இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாருன்னா, பொதுமக்கள் மட்டும் தவறு செய்வதல்ல, பொதுமக்களுக்கு உடந்தையாக வருவாய்த்துறை அதிகாரிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா தவறு செய்யறாங்க. ஆகவே போலி சான்றிதழ்கள் அதே மாதிரி இந்த வாரிசுகளை விட்டுப்புட்டு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற நிறுவனம் ஆச்சுன்னா அந்த அதிகாரிகள் மீது துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நீதியரசர் அவர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த தீர்ப்பு நகல் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கோங்கள். வாரிசு சான்றிதழ் சம்பந்தமாக எந்த ஒரு தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் என்னால் என்ன உங்களுக்கு சொல்யூஷன் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தீர்வு சொல்ல நான் முயற்சிக்கிறேன். ஸோ கவனமாக இருங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்களை நீங்கள் தவிர்த்து விட்டு நான் மட்டும்தான் வாரிசு அப்படின்னு நீங்கள் சொல்ல நினைச்சீங்க அப்படின்னா உங்கள் மீது வழக்கு பாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த செய்தி மூலம் உங்களுக்கு வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் வாரிசாராக இருக்கிறீங்க, ஆனால் உங்களை விட்டுட்டு உங்களுடைய சகோதரர்கள் போய் உங்களோட சகோதரிகள் போய் வாரிசான்று வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த வாரிசான்று அதிகாரிகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் நிரூபணம் பண்ணும் பட்சத்தில் அதிகாரிகள் மீது துறை நடவடிக்கைக்கு இந்த தீர்ப்பு நகலை நீங்கள் வந்து மேற்கோள் காட்டலாம். அதே மாதிரி போலியாக வாரிசான்று கேட்கக்கூடிய மக்கள் மீதும் நம்ம வந்து நடவடிக்கை எடுக்க கேட்கலாம். வாரிசு சான்றிதழ் போலியாக கொடுக்க நினைக்கக்கூடிய அதிகாரிகள் மீதும் வந்து துறை நடவடிக்கை எடுக்கலாம். அந்த ரெண்டு சைடுக்குமே இந்த தீர்ப்பு உதவும். ஸோ உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நம்ம 20 நாள் கழித்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இறைவனிடம் எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.